அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி 20ஆம் தேதி, ஆங்கிலம் ஜூன் 3, செவ்வாய்க்கிழமை, சுக்லபக்ஷம் வளர்பிறை அஷ்டமி திதி, பூர நட்சத்திரம், ஹர்ஷனம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய விசேஷம், இன்றைக்கு அஷ்டமி திதி. அஷ்டமி மாதந்தோறும் 2 முறைக்கு வருது. அதில் தேய்பிறை அஷ்டமியில் மிக விசேஷமாக விமர்சையாக பைரவர், சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கால பைரவருக்கு வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள் நடக்கிறது. பெரும்பாலான இடங்களில் வளர்பிறைக்கும் கூட அஷ்டமி வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த அஷ்டமி ஒவ்வொரு மாதத்திலையும் வருது, வளர்பிறை தேய்பிறையில் வருது. அதில் இன்றைய நாள் இன்னமும் கூட கொஞ்சம் சிறப்பு. இந்த அஷ்டமி செவ்வாய்க்கிழமையில் சேர்ந்து வர்றதுனால அஷ்டமின்னு சொன்னாலும் நம்ம கஷ்டம் தீர்வதற்கான வழிபாடு தான் நிறைய பேர் இப்போது செய்கிறீங்க. அப்போ செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னால் செவ்வாய் சம்பந்தமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம், அந்த செவ்வாய் தோஷத்தினால பூமி சம்பந்தமான தகராறுகள், வில்லங்கம், மனை பூமி இருந்தும் கூட அனுபவிக்க முடியாத நிலை, சொத்து பிரச்சனை, அது வழக்கு பிரச்சனையாக மாறி இருக்கக்கூடியது, ரொம்ப காலமாக தீராத கடன், நீண்ட காலமாக தீராத நோய் நொடி, இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கு பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சொல்லும்போது அது சுக்கிரனுடையதாக இருக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். அதில் இந்த பூர நட்சத்திரம் சொல்லும்போது சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை ஏற்படும். அப்போ இந்த சுக்கிரன் சூரியன் மிக நெருங்கி ஜாதகத்தில் இருந்தாலும் இவர்களுக்குள்ள இடைவெளி மிக அதிகமாக இருந்தாலும் அது திருமண சம்பந்தமான தோஷத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த திருமண தோஷம் தடை நிவர்த்தி ஆகணும், நல்ல வது வரன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் வேண்டிக் கொள்ளலாம், பிரார்த்தனை செய்யலாம். இந்த அஷ்டமின்னு சொல்லும்போது இந்த கிழமை இந்த நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு அப்படின்றத பார்த்தோம். இதுக்கு விசேஷமாக என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பைரவ பெருமானுக்கு நிறைய அபிஷேகங்கள்லாம் நம்ம செய்வோம் இல்லையா? அப்போ அபிஷேகம் முடித்து வஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. ஆனால் இயற்கையிலேயே அவர் வந்துட்டு இந்த வஸ்திரம் அணிந்திருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதை தாண்டி நம்ம வஸ்திரம் அணிவித்து பிறகு மாலைகள்லாம் அணிவிக்கிறோம். சில இடத்துல கவச்சங்கள்லாம் சாட்டுவாங்க. அப்படி அந்த மாலை அணிவிக்கும் போது சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய, நல்ல இரத்த சிவப்பாக இருக்கக்கூடிய ரோஜா பூக்களை கொண்டு அவருக்கு மாலை அணிவிக்கலாம். அதன் பிறகு இந்த செவ்வரளி புஷ்பத்தை கொண்டு மாலை அவருக்கு அணிவிக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, அவருக்கான நைவேத்தியமோ அல்லது அபிஷேகமோ அதில் பழங்கள் கொடுத்திருக்கும் போது அந்த பழத்தில் மாதுளம் பழத்தை வந்து வைத்திருக்கலாம். இது வந்து இன்றைய நாளில் செய்யும்போது விசேஷமாக இன்றைய நாளில் பஞ்சாமிர்தம், அப்புறம் வந்து நைவேத்தியம், இதற்காக பழங்கள், அந்த பழத்தில் மாதுளம் பழம், அவருக்கு சாற்றக்கூடிய மாலை, இந்த மாலையில் ரோஜா அல்லது வந்து அரளி, இந்த மாலைகள் இதெல்லாம் சாற்றி நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் மேற் சொன்ன பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி எல்லா விதமான யோக பலன்களையும் பெறலாம். இது இன்றைய விசேஷம். அடுத்து இன்றைக்கான நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷராசியில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் சந்திரன் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலைகள். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் 5ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார், சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் புத்திரப்பேறு சம்பந்தமான பலாபலன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. திருமணமான தம்பதிகள் புத்திர சந்தானம் வந்து கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அதற்கு என்ன வழி, எதனால் தடை என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒன்று, 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறது. இது வந்து ஒவ்வொரு மாதத்திலும் ஏற்படும். அந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருக்கிறது. அதன் பிறகு அவர் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறது. இதுவும் கூட அடுத்த சில மாதங்களை தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அதாவது கேது 1.5 வருஷம் வந்து சிம்மராசியில் இருப்பார். ஒவ்வொரு மாதத்திலும் சந்திரன் வந்து சிம்மராசிக்கு வருவார். வரும்போது மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரைக்கும் சஞ்சரிப்பார். அப்போ பூர நட்சத்திரம் வந்துடும். இதை தாண்டி இன்னைக்கு என்ன கூடுதல் மகத்துவம்னு கேட்கும்போது, அந்த சந்திரனுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் ராசியிலேயே இருக்காரு. அதனால் இன்றைய நாளில் புத்திர சந்தானம் சம்பந்தமான நற்பலன் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கின்றது. இது சம்பந்தமான தடை இருந்தால் சரியாகும். அதுபோல் இந்த டெலிவரி காலமாக இருக்கிறதுன்னு சொன்னால் சுகப்பிரசவமாக ஆகணும் அப்படி சொல்லி இன்றைக்கு வந்து வேண்டுதல், பிரார்த்தனை இதெல்லாம் செய்யலாம். மேலும் வந்து சுகப்பிரசவம் இல்லைன்னு ஒரு சில பேருக்கு சொல்லிட்டு இந்த சிசேரியன் செய்கிறதுக்கான நாளெல்லாம் குறிக்கிறதுக்கு இன்றைக்கு உகந்த ஒரு அம்சம் இருக்கிறது. பிறந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் குறைபாடு இருக்கிறதுன்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகணும்னு சொல்லி வழிபாடு, வேண்டுதல் இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படியாக பிள்ளைகள் சம்பந்தமான அம்சங்கள், பலாபலன்கள் இந்த நாளில் மிகுந்திருக்கு. இதில் இன்னொரு பலன் என்னென்னா, மேஷராசியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள், இவர்களுக்கும் கூட இந்த நாள் வந்து அனுகூலமான நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் குறிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அது கை வந்து சேரும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். பேச்சு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் நல்லது. அதனால் பிரச்சனை ஏற்படுவதை தவிர்க்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான நற்பலனை பெறப்போகிறீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பல காலமாக வீடு கட்ட முடியலன்னு சொல்லி கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த நாளில் அதற்கான விஷயங்களை திட்டமிடலாம், அதற்கான உதவியை கோரலாம், அதற்காக எல்லோரும் சேர்ந்து பேசி ஒருமித்த கருத்தோடு ஒரு முடிவை எடுக்கலாம். இதுக்கெல்லாம் இன்றைய நாளில் பலாபலன்கள் இருக்கிறது. ராசியில் சூரியன் புதனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. இந்த புதன்னு சொல்லக்கூடியவர் வந்து 2 5ஆம் இடத்திற்கு அதிபதி, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். சூரியன் சேர்ந்திருக்கார். அந்த சூரியன் வந்து 4ஆம் இடம் ஒரு வீட்டிற்கான ஒரு அமைப்பு. அப்போ இது ரெண்டும் சேருது. சேரும்போது 4ஆம் இடத்துல சுக்கிரன் சாரம் பெற்று சந்திரன், 12ல் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். செலவு செய்து வீடு கட்டக்கூடிய யோகம். பூர்வீக சொத்து இருந்த வீடாக இருந்து அனுபவிக்க முடியலன்னா அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய ஒரு அம்சம். வீடு கட்டி முடிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு பொருள் வசதியோ நல்ல வேலையாட்களோ அதற்கான என்ஜினியர், கான்ட்ராக்டர், பில்டரோ இவங்கெல்லாம் நல்லபடியாக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அம்சமும் இந்த நாளில் சாதகமாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நற்பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து எந்த ஒரு பெரிய முக்கியமான காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய பெரியவர்களை வழிபடுங்கள், அவர்களிடத்தில் வந்து அனுமதி கேளுங்கள், அவர்களுடைய ஆசையை பெறுங்கள். இந்த நாள் வந்து சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு அற்புதமான நாள். இந்த நாளை வந்து நீங்கள் முக்கியமான காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது, செவ்வாய்க்கிழமையே நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவோம். இந்த நாளில் இந்த பணியெல்லாம் செய்யலான்னு சொல்கிறீங்களே, இது சில பேருக்கு கேள்வியாக இருக்கும். இன்றைக்கு பூர நட்சத்திரம், அந்த பூரம் பூரம் பூராடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூரம் பூராடம் பூரட்டாதுன்னு சொல்லக்கூடிய முப்பூரம் தீதுரம் நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இந்த நாளில் இதெல்லாம் செய்யலாமா அப்படின்ற கேள்வி இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த கிரக நிலைகளை பார்க்கும்போது மேற்சொன்ன பலன்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது, தாராளமாக நீங்கள் செய்யலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கு கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் வந்து நீங்கள் யாரோடையும் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு இடம் தரக்கூடாது. ஏற்பட்டாலும் சரி, உங்களுடைய கருத்து உங்களுடையது, என்னுடைய கருத்து என்னுடையதுன்னு அப்படியே இருந்துடணும். அதை வந்து வாக்குவாதம் தர்க்கத்திற்கு கொண்டு போகக்கூடாது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் தொட்ட விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஒன்றை வந்து ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் அது வந்து உங்களுக்கு பலன் கொடுத்துரும். அப்போ என்னெல்லாம் செய்யலாம்னு சொன்னால், முதல்ல கல்வி தான். படிக்கிறதுக்கு வந்து நிறைய பேருக்கு தயக்கம் இருக்கும். அதாவது ஆசை இருக்கும், நிறைய பெரிய ஒரு அதிகாரியாக வரணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நல்ல ஒரு அதிகார பதவி இருக்கணும்னு சொல்லி. ஆனால் அதுக்காக படிக்கிறதுக்கு வந்து அது நம்மளால் முடியுமா? அவ்வளோ பொருள் வந்து பெற்றோரால் செலவு பண்ண முடியுமா? அப்படி பண்ணாலும் கூட அது திரும்ப வந்து நமக்கு நஷ்டம் இல்லாமல் போகுமா? அப்படியான ஒரு தயக்கம் இருந்தால் அந்த தயக்கம் இன்றைக்கு நிவர்த்தி ஆகும். அதுபோல் படித்து முடித்த பிறகும் கூட நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு அந்த படிப்பு திறமை இருக்கும், ஆனால் நேர்முக தேர்வில் அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். அதனால் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய ஒரு வேலையை கொடுத்தா இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை வந்து தரப்படாது. அந்த பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். அப்போ கல்வி சிறப்பாக இருக்குது, நல்ல துணிவு உங்களுக்கு இருக்கிறது. அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு நற்பலன் தரப்போகின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தயக்கமோ சஞ்சலமோ பயமோ இதை போக்குவதற்கு காலை நேரத்திலேயே பைரவரை தியானிக்கணும், பைரவ பெருமானை வழிபடணும். அப்போ உங்களுக்கு வந்து தைரியமானது கிடைச்சிரும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து திருப்பம் தரக்கூடிய நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். அது எப்படி, ஏன், என்ன சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்கவே கூடாது. அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணணும். யார் சொல்கிறது, பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும். இதை செய்யணும் செய்யலாம், வேண்டான்னா முக்கியமாக விட்டுடணும். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து பண வரவு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். ரெண்டாவது வந்துட்டு இடமாற்றம் செய்கிறோம், ஒரு வீடு மாற்றணுன்னா நல்ல வீடாக கிடைக்கும். அதுபோல் இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஒரு பிரயாணம் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அந்த பிரயாணம் வந்து நல்லபடியாக இருக்கும். அந்த பிரயாணமும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். போய் என்ன செய்யணுமோ அதையும் சிறப்பாக செஞ்சுட்டு வருவீங்க. இந்த பலன்லாம் சாதகமாக இருக்கிறது. அதுபோல் தனித்திறமைகள் கொண்டிருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக பேச்சு சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நற்பலனானது இன்றைய நாளில் கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய அவ்வளோ சாமர்த்தியம், அவ்வளோ திறமை உள்ளே கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது பேசுகிறதுக்கு எங்கேயாவது ஒரு அரங்கம், ஒரு சபை கிடைத்தாதானே நீங்கள் அதை வந்து வெளிப்படுத்த முடியும். அப்படி கிடைத்தாலும் கூட நிறைய பேர் அங்கே வந்து கேட்கணும்ல, அதை பதிவு பண்ணி போட்டாலும் கூட நிறைய பேர் பார்க்கணும்ல. அந்த விஷயம் நடக்காமல் இருந்தால் இன்றைக்கு நடக்கும். இப்படியான சாதக பலன் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கையும் பொறுமையும் கடைபிடித்தால் கட்டாயம் உங்களுக்கு வந்து வெற்றி இருக்கும். காத்திருந்து பலனை அடையப் போகிறீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். இன்றைக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தது நினைத்தது நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயல்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத பார்த்துடணும். சாதக பாதகங்களை ஆராயணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியாக பாதகங்கள் என்னென்ன அப்படின்றத இன்றைய நாளில் நீங்கள் ஆராய்ந்தணும். ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்கள் வேலையில், அதுபோல் படிக்கும்போதும் கூட நீங்கள் வந்து அந்த படிப்பில் நிறைய பேருக்கு வந்து மறந்து போகிறது, பயம், பதட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும். அப்படியாக இடையூறு, குறுக்கீடுகள், பிரச்சனைகள் அதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொண்டு அதை எப்படி தீர்க்கிறதுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் வந்து உங்களுடைய உணர்வு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞானம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கிறீங்கன்னு சொன்னால் மிகச் சரியான பாதையில் அதை சிந்திக்க முடியும். ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து ஒரு விஷயத்தை முடிவு செய்யக்கூடிய நாள். பிள்ளைகளை என்ன படிக்க வைக்கலாம், அவருடைய திருமண சம்பந்தமான விஷயம். சில குடும்பத்தில் பிள்ளைகள் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி வந்து நிற்பாங்க. அப்போ இது எந்த அளவிற்கு சரியாக வரும், இதை ப்ரொசீட் பண்ணலாமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் முடிவெடுக்கலாம். சொத்துக்களை பிரிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இருக்குது. பெற்றோருக்கு வயது ஆகும்போது அவங்க வந்து அடுத்து அந்த சொத்து வந்து நல்லபடியாக தன்னுடைய குடும்ப நபர்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எழுதிலாம் வைப்பாங்க இல்லையா. இது போன்ற விஷயங்களை பற்றியெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்பலன் இருக்கிறது. குறிப்பாக வந்து உங்களுடைய அறிவோ உங்களுடைய திறமையோ உங்களுடைய பொருளோ முழுமையாக உங்களுக்கு பலன் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். தேக ஆரோக்கியம், மனநலம் இதில் ரொம்ப முக்கியமான கவனத்தை கொண்டிருக்கணும். இன்றைய நாள் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. அதனால் காலை நேரத்திலேயே வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதில் இன்றைய நாளில் அஷ்டமின்னு சொல்கிறதுனால நீங்கள் சிவாலயம் சென்றீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அப்போ முருகரை துர்கையை பார்த்துடலாம். பூர நட்சத்திரமாக இந்த நாள் இருக்கிறது. சிவன் கோயிலில் பின்னாடி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் கஜலட்சுமின்னு சொல்லி மகாலட்சுமியும் கூட நீங்கள் பார்த்துடலாம். நவக்கிரகத்தில் சுக்கிரனுடைய ஒரு சன்னதி இருக்கும், அதையும் கூட அந்த நவக்கிரக சன்னதியில் சுக்கிரன் இருப்பார், அவரையும் நீங்கள் பார்த்துடலாம். இதோடு சேர்ந்து அங்கே பைரவருடைய வழிபாடு நடந்து கொண்டு வந்து அதையும் நீங்கள் பார்த்துடலாம். அல்லது காலை நேரத்தில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் நாளை ஸ்டார்ட் பண்ணலாம். இது உங்களுக்கு அந்த ஜென்ம நட்சத்திர பிரச்சனையை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. பெரியவர்கள் துணையாக இருப்பார்கள். அரசாங்க ரீதியான அனுகூலங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் விசேஷமான நாள். உங்களுடைய ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ இதிலிருந்து சாதகமான பலன் என்ன அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால், இடமாற்றம் செய்து வெளி மாநிலத்திற்கோ வெளி தேசத்திற்கோ செல்லணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பானது கிடைக்கும். போய் படிக்கணும், வேலை பார்க்கணும், பிஸ்னஸை அந்த அளவுக்கு டெவலப் பண்ணணும், உங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு போயிட்டு தன்னுடைய உடல் ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு காணணும், அங்கே போய் வைத்தியம் செய்யணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அவர்கள் இந்த நாளில் இதை பற்றி பிளான் பண்ணலாம். இந்த வைத்தியத்தை ஆரம்பிக்கிறதுக்கான நாளாக இதை சொல்லலை, இதற்கான ஆரம்பத்தை, அது போகிறதுக்கான விஷயத்தை முடிவு பண்ணுறது, அதை எப்போது செய்யலாம், எப்படி செய்யலாம், டிஸ்கஸ் பண்ணுறது, அதற்கான அனைத்து விஷயங்களையும் ஆயத்தப்படுத்துவது, இதை இன்றைய நாளில் செய்யும்போது நற்பலனானது உங்களுக்கு வந்து சேரும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்பலன் இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, அபராதம் தண்டம் வசூலிக்க வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. உங்களுடைய அலுவலக ரீதியாக, அலுவல் ரீதியாக, சுயதொழில் வியாபார சம்பந்தமாக, பர்சனலாக நீங்கள் வாகனங்கள் இயக்கினதில், உங்களுடைய வீடு சம்பந்தமாக வரிகள் கட்ட வேண்டியதில், இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, தாமதம் ஆயிடுச்சு, சிம்பிளாக ஒரு எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட விட்டுட்டீங்க, அப்படி இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இன்றைய நாளில் சிறப்பாக கையாண்டு அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இந்த நாளில் இருக்கிறது. பிரயாணங்களை திட்டமிடலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு உங்களுக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வராமல் பார்த்து கொள்ளணும். பிறரை நம்பி ஒன்றில் இறங்குறதோ இன்வெஸ்ட் பண்ணுறதோ இன்றைக்கு செய்யக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இது உத்தமமான நாள் உங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் வலுத்திருக்கின்றது. லாப ஆதாயத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது, சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கிறது. சுக்கிரன் 7லிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு குரு பார்வையும் கிடைக்கிறது. ஒரே சமயத்தில் முக்கியமான 2 சுபர்கள் ராசியை பார்க்கிறது. சந்திர பலம் மிகுந்து இருக்கிறது. அவருக்கும் சுபருடைய தொடர்பு ஏற்படுகிறது. கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் கூட கேது 11ல் தான் இருக்கார், நல்ல பலன் தான் தரணும். அப்படி இந்த நாள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அனுகூலமான நாள். கவனமாக இருக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். விதி மீறல்களை செய்யக்கூடாது. விதிகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டியது அவசியம். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு வந்து அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தக்கூடாது. இதில் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த நாள் அற்புதமான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நம்ம சொன்ன மாதிரி எதில் பிரச்சனை இருக்கோ அதுக்குள்ளே மாட்டிக்காமல் கவனமாக இருந்து கொண்டு இருக்கணும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கக்கூடிய அம்சம், விசேஷமான ராஜயோக பலன் பெறக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் முழு கவனத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். நிறைய பேர் வந்து வேலை பண்ணுவோம், அங்கே கவனம் இருக்காது. படிச்சுட்டு இருப்போம், ஆனாலும் கூட முழு மனசு அங்கே இருக்காது. ஒரு விளையாட்டு போட்டியில் பங்கெடுக்கக்கூடியது, விளையாட்டு போட்டியை பார்க்கக்கூடியது, அப்போ எந்த அளவிற்கு இன்வால்மெண்ட் இருக்கோ அந்த அளவிற்கு இன்வால்மெண்ட் வந்து படிப்பில் சில பேருக்கு இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து குறிப்பாக உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள் வந்து அனுகூலமாக இருக்கும். பிடிக்காத வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். அந்த இடத்துலையே நீங்கள் வந்து இன்டர்சேஞ்ச், அதாவது உள்ளுக்குள்ளேயே வந்து உங்களுடைய வேலைகளை மாற்றிக்கொள்வதற்கான கோரிக்கைகளை வைக்கலாம். சில பேர் வந்து வேலை மாறணுன்ற முடிவு எடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால், அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தோன்றி கொண்டிருக்குன்னு சொன்னால் இந்த நாளில் அந்த முடிவை நீங்கள் எடுக்கலாம். அதுபோல் வீடு மாறணும், இந்த வீடு வந்ததுலேருந்து எனக்கு செட்டே ஆகலை, வாஸ்து சாஸ்திரப்படியோ அல்லது பொதுவாக நடைமுறையிலையோ அதை வந்து இன்றைக்கு நீங்கள் செய்யலாம். இப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அசௌகரியங்களை சரி செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. கடமையை செய்ய முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் செய்வதற்கான சக்தியை இந்த நாளில் பெற முடியும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் குடும்பத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசி முடிவெடுக்கணும். அதுபோல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் தான் முதலாளியாக இருந்தாலும் கூட முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு எடுக்கணும். அவசர முடிவுகளை மட்டும் இன்றைக்கு நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா சூரியன் வந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார். ஜீவன பாவத்தில் சந்திரன் கேது இருக்குது, பயம் இருக்காது. சட்டுன்னு துணிந்த ஒரு முடிவு எடுப்பீங்க. அதில் இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த அவசர முடிவை எடுக்காமல் நிதானமாக கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. நீங்கள் பேசுனா சரியாக தான் இருக்கும், செய்தால் சரியாக தான் இருக்கும், நீங்கள் திட்டமிடுறது நடக்கும். அந்த அளவிற்கு உங்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அங்கேருந்து நீங்கள் கிளம்பி வந்துடணும். அந்த பிரச்சனைக்குள்ளே பங்கெடுக்கக்கூடாது. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல அனுபவங்களை நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. கல்வியில் வந்து நிறைய விதமான விஷயங்கள் இருக்கிறது. அதில் வந்து பட்டறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பட்டு தெரிந்து கொள்வது, அனுபவப்பட்டு தெரிந்து கொள்வது, அப்படியான விஷயம் இப்போது உங்களுக்கு இருக்கிறது. அதாவது 7ஆம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அவர் வந்து தனித்த குருவாக இருக்கார். அதனால் என்னென்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தோணும், ஆனால் முழுமையாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு டைலமாவில் நீங்கள் இருப்பீங்க. அப்படியா இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளில் செய்து பார்க்கும்போது ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். குரு உங்களுக்கு பார்த்துட்டே இருக்கிறனால காப்பாற்றிடுவார். இல்லை இல்லை இது சரியாக வராது வேண்டாம் அப்படின்னு விட்டுருவீங்க. அதுபோல் சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும்போது இவ்வளோ நாளாக நம்ம செய்யாமல் போயிட்டோமே, இவ்வளோ நல்லா வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது வந்து உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்தி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், நீங்களாகவே உங்களுக்கு வந்து ஒரு வேலையை ஏற்படுத்தி கொள்வது. அதுபோல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அம்சம், வீடு கட்டுறது பற்றி திட்டமிடுறது, இப்படி தான் எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நீங்கள் ஒரு திட்டமிடுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிறருடைய துணை வந்து ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு எவருடைய துணை உங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சந்திக்கிறார். சந்திரனோடு கேதுவும் சேர்ந்திருக்கார். அப்போ இது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த கேது சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகின்றது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், சந்திரன் 7ஆம் இடத்திற்கு அதிபதி. திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கு இடம் தரக்கூடாது. ரெண்டாவது, அந்த சந்திரன் சொல்லக்கூடியவர் வந்து மனோகாரகனாக இருக்கார். அதனால் அவர் கேதுவோட போய் சேர்ந்துட்டார். எதிர்மறை எண்ணங்கள் சில பேருக்கு வரும். உடனே அதற்காக நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. இப்படி நினச்சிட்டோமே, இப்படி தோணிருச்சே, சில பேர் கனவு வரும், இப்படிப்பட்ட ஒரு கெட்ட கனவு துர்ஸ்வப்பனம் வந்துருச்சே அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற ஒரு நிலை இருந்தால் அது எங்கே சரியாகும் அப்படின்னு பார்க்கும்போது அம்பாளை வந்து வழிபட்டால் அது வந்து சரியாகும். அப்போ சிவாலயம் சென்று காலை நேரத்திலே அம்பிகையை தரிசித்து விட்டீங்க அப்படின்னு சொன்னால் மனசில் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்து இருக்கும்போது கிரகணம் பிடிக்கிற மாதிரி ஒரு அம்சம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அம்பாளை நீங்கள் வழிபட்டுட்டா, அம்பாளை வழிபட்டு அமாவாசை வந்து பௌர்ணமியாக ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அல்லவா, அதுபோல் உங்களுக்கு அதிலிருந்து நிவர்த்தியானது கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட இது போல் அம்பாளை வழிபட்டு நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய பணியை ஸ்ரத்தையோடு கவனத்தோடு செய்தால் இன்றைய நாள் வந்து நல்லா போகும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்துட்டு கடினமான உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். நிறைய அலைய வேண்டியது இருக்கும். மற்றவங்க வேலையை கூட நீங்கள் சேர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதுபோல் படித்தாலும் கூட உங்களுக்கு வந்து அதிகமான அந்த கல்வி இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிங்கனாலும் கூட உடனே அதுக்கு பேர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இப்போ கிடைக்கலனா கூட எதிர்காலத்தில் கிடைக்கணும், பொறுமையாக காத்திருக்கணும். பலன் கிடைக்கலேன்னு சொல்லிட்டு நீங்கள் கோவப்படக்கூடாது. பிறருடைய வேலையை கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படக்கூடாது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாள் சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக பெறுகிறீர்கள். கட்டாயம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும்.
முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சந்திரன் ஏழாம் அதிபதி. ஏழாம் இடம்னு சொல்லும்போது நீங்கள் சந்திக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, பழகக்கூடிய எல்லாரையும் குறிக்கும். இவங்களோடெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நடந்துக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதன் போல் எல்லாம் இருக்கணும்னு நினைக்காம சூழ்நிலை எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றவாறு அடாப்ட் ஆக வேண்டியதாக இருக்கும். இதை கவனத்தில் கொள்வது நல்லது. கும்பராசி என்பர்களே, இந்த நாள் சாதிக்கக்கூடிய சாதகமான நல்ல நாளாக உங்களுக்கு அமைகின்றது. ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்து ராசியை பார்க்குறார். அவர் வந்து சுக்லபக்ஷ வளர்பிறை சந்திரன். அவர் பெற்றிருக்கிறது சுக்கிரனுடைய சாரமாக இருக்குது. இப்போ சுக்கிரன் வந்து ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கார். அவர் தான் சுக பாக்யாதிபதி. இப்போது உங்களுக்கு பலன் தர முடியாத நிலையில் இருக்கார். அதனால் சந்திரன் மூலமாக பலன் தருவார். அதை தான் சாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதனால் இன்றைய நாளில் வந்து எடுத்த காரியம் வெற்றியாகும். குறிப்பாக திருமண தடைகள் விலகும். திருமண சம்பந்தமான அனுகூலமான பலாபலன்கள் ஏற்படும். நீங்கள் நிறைய நாளாக பொருத்தம் பார்த்துட்டே இருக்கீங்க, பொருத்தமான ஜாதகமே வரலன்னா இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொருந்தக்கூடிய ஜாதகங்கள் வந்து சேரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும், நிதான போக்கை கடைபிடிக்கணும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான விசேஷமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுமைக்கு முக்கியத்துவம் தர வேண்டியது அவசியமான ஒன்று. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவத்தை நேரடியாக பார்த்து கொண்டு இருக்கார். ராசியில் சனி இருக்கார். அப்போது மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ வேலை அதிகமாக இருக்கும். சனி ராசியில் இருந்தால் நீங்கள் வந்து சதா சர்வ காலமும் சஞ்சாரம் பண்ணணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும், கடுமையாக உழைக்கணும், வேலை பண்ணணும். ஆனால் பலன் கிடைச்சிட்டே இருக்கும். 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒரு வேலையை முடிச்சிங்கன்னா இன்னொரு வேலை உங்களுக்கு வந்துடும். அதாவது எவ்வளவு தான் உங்களால் முடியுது அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அப்படியாக உங்களுடைய வேலை நல்லாயிருக்கும். வேலையினால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். இப்படி சாதகமான பலன் உங்களுக்கு ஏற்படுகின்றது. இந்த நாளில் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்கள் உங்களுடைய உயர் அதிகாரி முதலாளிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள், நினைப்பதை செய்து பலனடையலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். வேகமாக மட்டும் எதையும் செய்யக்கூடாது. ராசியில் சனி இருக்கார், அவருடைய சுபாவம் என்னென்னா ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய சுபாவம். அதுபோலவே நீங்கள் மெதுவாக போனீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் பிரச்சனை இருக்காது, நற்பலன் உங்களுக்கு உண்டாகும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம் என்று பார்க்கும்போது நாளைக்கு வந்து வாஸ்து நாளாக இருக்கிறது. வாஸ்து நாள் அப்படின்னு சொன்னால் அதில் குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கும், அந்த ஒரு 36 நிமிடங்கள் இருக்கும். இதுக்குள்ளே அந்த வாஸ்து பூஜை செய்யணும் அப்படின்ற ஒரு அம்சம். இதை வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்திற்கு அந்த 36 நிமிடம் எங்கே ஆரம்பிக்கிறது, சூரிய உதயத்திலிருந்து எப்போ வருது என்பதை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தில் கேட்டு அறிந்து கொண்டு அதன்படி செய்யணும். அந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்படியாக நாளைக்கு வாஸ்து நாள் இருக்கிறது. அந்த மனை பூஜை போடுவதற்கு, வீடு கட்ட கிரக ஆரம்பம் செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.